குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஒரு Kurkure தான் செய்ய போகிறோம். அதுக்கு இதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு முக்கால் ஸ்பூனு கோதுமை மாவு, அரை கப்பு கடல மாவு, உப்பு போட்டு உப்பு போட்டு நல்லா மாவை நல்லா கலந்துக்கிட்டு மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கிண்டணும். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கட்டியாக அடுப்பில் வச்சு மாவு கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இதை இப்போ அடுப்பில் வச்சுட்டு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். மாவு நல்லா கெட்டியாகுது. இன்னமும் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாகி வரணும். மாவு கொஞ்சம் கெட்டியானதும் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். மாவு நல்லா திரண்டு வந்துட்டு பாருங்கள். கொஞ்ச நேரம் ஆறட்டும். மாவு கொஞ்சம் ஆறிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. நீங்கள் வந்துட்டு ரொம்ப தளர்வாக மாவு எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கூட பிசையும் போது கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பிசைஞ்சிக்கிங்களேன். சு இன்னும் சுடுது, ஆறட்டும். இல்லை கொஞ்சம் மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இப்படி நீட் நீட்டாக ரெண்டு கையிலையும் சேர்த்து உருட்டலாம், ஒரு கையிலையும் உருட்ட முடிஞ்சாலும் உருட்டலாம்.
இது புரி எல்லாரும் வாண்ட ஆன்லைன்
இப்படி ஒரு ஷேப்பு வந்துடும் பாருங்கள். இதுமாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு பார்க்கலாம்.
இந்த புடி
எல்லாத்தையும் நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இதை இனிமேல் எண்ணெயில் போட்டு எடுக்கணும். ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் இப்படி ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையும் நல்லா செவர பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே கொட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் போடணும்.
நல்லா செவந்தோடனே பார்ப்போம். எல்லாம் நல்லா செவந்துட்டு எடுத்துரும். போட்டுட்டு பார்க்க எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இதுக்கு ஒரு பொடி போட்டால் தான் டேஸ்ட் நல்லா வரும். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், காரத்துக்கு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு மிளகாத்தூள் போட்டுங்க. அதோட அந்த நூடுல்ஸ் பாக்கெட்டில் இருக்கும்ல அந்த பொடி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். இல்லைன்னா மாங்காய் பொடின்னு அமைச்சூர் பொடின்னு கடையில் இருக்கும், அதை வாங்கியும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு ஒரு Kurkure ரெடி ஆகிட்டு மேலே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா குலுக்கி குலுக்கி விட்டுக்குங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஈவினிங் snacks. நம்ம வீட்டில் செய்கிறதுனால உடம்புக்கும் கெடுதல் கிடையாது. ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.